Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரி எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வெங்கடேஷ் கிட்ட வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரத்னா, சண்முகம், பரணிலேருந்து எல்லாரும் இருக்காங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியம்? உன்னால் அங்கே குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்ல முடியுமா? சண்முகம், எனக்கு தெரியாது, ஏகப்பட்ட விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு சண்முகம். எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு பத்து பர்சன்ட் தான் அவங்களோட திட்டத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. உன் குடும்பத்தை உண்டுலன்னு ஆக்கணும். உனக்கும் அவங்களுக்கும் என்ன ஏதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. மாலதியை வர சொன்னது அவங்க தான். அதுக்கப்புறமேட்டுக்கு மாலதி நானும் மீட் பண்ணி அவங்க எங்ககிட்ட சொன்ன விஷயத்த மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் என்ன சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நீ தான் யோசிச்சு சொல்லணும் சண்முகங்கிற மாதிரி கேட்ட உடனே முத்துப்பாண்டி கேட்குறாப்புல, அவங்க என்ன தான் சொன்னாங்க? அறிவழகன் மேலே மாலதி பழி போடணும், இதுதான் மெயினாக அவங்க சொன்னது. அதுக்கப்புறம் ரத்னாவோட கல்யாணத்தை நிப்பாட்டணும், அதுக்கு உதவி செய்யறதுக்கு நானும் புத்தி கெட்டு போய் என்னென்னமோ பண்ணிட்டேன். இதுதான்ப்பா நடந்த உண்மை. இதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு அவங்க தெள்ள தெளிவாக இருக்காங்க. குருவரனுக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும். அவனை பிடிச்சி விசாரித்தாலும் கண்டிப்பாக எந்த உண்மையும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் நான் எங்கே என்ன எப்படி பேசணுங்கிற விஷயத்த நீங்களும் யோசிச்சு சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வேலிடான பாயிண்ட்டு வெங்கடேஷ், சூப்பராக வந்து பேசியிருக்கீங்க. நம்ம யோசிச்சு எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணலாம். முத்துப்பாண்டி, நீ என்னடா நினைக்கிற? உண்மையை சொல்லணும்னா வெங்கடேஷ் சொன்னதை வச்சு நம்மளால் எதையுமே கிழிக்க முடியாது. வைஜெயந்தி முகத்திரையும் உண்மைன்னு சொல்லி நம்ம நிரூபிக்கவே முடியாது. மாலதி இப்போ இல்லை, மாலதி இல்லாதனால அவங்க சாதகமாக ஏகப்பட்ட விஷயம்லாம் சண்முகம் செய்வாங்க. அவங்க சொன்னது எல்லாம் உண்மைன்னு கூட நிரூபிக்க முடியும். நம்ம இல்லாத பொல்லாத சொல்கிறோங்கிற மாதிரி கூட கட்டுக்கதையை கட்டுவாங்க. அதனால அப்படி தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு போயிட்டு அறிவழகனை உண்மையிலேயே உள்ளே வைக்கணும் தான் அவங்க கடைசி வரைக்கும் போராடுவாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அதை உடைக்கணும்னா என்ன பண்ணுறது? நீங்கள் சொல்கிறதெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ரெண்டாவது பட்சம், அறிவழகனை எப்படி இருந்தாலும் கரெக்டாக மாட்டி விடணும்னு சொல்லிட்டு என்ன யோசிப்பாங்கன்னா, வெங்கடேசை கரெக்டாக அந்த இடத்துக்கு வரவே விடக்கூடாதுன்னு சொல்லி யோசிப்பாங்க. நான் சொல்கிறதெல்லாம் தெளிவாக கேட்டுக்கன்னு சொல்லி சண்முகமும் பரணியும் அப்படியே சைலண்ட்டாக வந்து ஒன்று ஒரு பாயிண்ட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சூப்பர், நமக்கு வாதாடுறதுக்கு ஒரு வழக்கறிஞர் வேணும். அவர் சம மாசாக இருக்கணும், குறுக்கி கேள்வியெல்லாம் கேட்டு செமையாக வந்து பேசணும். வைஜெயந்தி என்னென்னலாம் யோசிச்சு வச்சுருப்பாங்கன்னு தெரில, அது எல்லாம் உடைக்கிற அளவுக்கு சூப்பரான ஒருத்தரை வந்து கூப்பிடணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல, சார் நீங்கள் தான் சார் உண்மையை வந்து எப்போதும் நிரூபிப்பீங்கள, அதில் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை, தயவு செஞ்சு எங்கள் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும், வாழ்க்கை பிரச்சனை சார், பொய்யா வந்து சொல்கிறாங்க. தம்பி, இந்த விஷயத்தில் உன் பக்கம் உண்மையிலே நியாயம் இருக்கா?
சத்தியமாக நியாயம் இருக்குது சார், நான் தான் முத்துப்பாண்டியாச்சே, நீங்கள் தான் என்னை பற்றி நல்லாவே தெரியும்ல. சரி தம்பி, உன்னை நம்பி நான் களத்தில் இறங்குறேன். உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த விஷயத்தில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடுறேன். பொய்யா இருந்துச்சுன்னா நான் பாதியிலே விட்டுட்டு போயிடுவேங்கிற மாதிரி சொன்னேன். சத்தியம் வாய்ந்த உண்மை தான் சார், ஆனால் அந்த உண்மை எதுவுமே இல்லை, மறைஞ்சிருக்கு. சரி தம்பி நான் பார்த்துக்கிறேன்னு அந்த இடத்துல அல்டிமேட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காது நம்ம புது வழக்கறிஞர். சம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதே மாதிரி வைஜெயந்தியும் சிவனாண்டிங்கிற ஒரு வழக்கறிஞரை வந்து பார்க்குறாங்க. குருவரன் வந்து கேட்குறாங்க, எப்படி மேடம் சிவனாண்டி வழக்கறிஞரை வந்து சூஸ் பண்ணீங்க? இவர் யார் தெரியுமா? நான் வைஜெயந்தியாக இங்கே இருக்கேன்னா என் டிபார்ட்மெண்ட்டில் நான் நம்பர் ஒன்னாக இருக்கேன். அதே மாதிரி அவர் ஃபீல்டில் இவர் இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்காக நிற்கிறதுல இவர் நம்பர் ஒன்னாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாங்கிற மாதிரி அவங்களும் ஃபோன் அடித்து பேசி கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, வந்து சந்திக்க போகிறேன்னு. ரெண்டு வழக்கறிஞரும் பேசுகிற சீன்லாம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்க போதுன்னே சொல்லலாம். சரிப்பா, நம்ம வெங்கடேசை எப்படி கூட்டிகிட்டு வர போகிறோம்? நிச்சயம் குருவரன் வந்து அவங்க டீம் வச்சு வாசலோட வாசலாக வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நிற்பாங்க, ஒரு முப்பது நாற்பது பேராவது கண்டிப்பாக இருப்பாங்கன்னு வெங்கடேஷ் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாம் சாத்தியமா? கண்டிப்பாக முடியும். புத்திசாலித்தனமாக யோசிச்சா எல்லாமே முடியும். உன்னை யாருமே வந்து பக்கத்தில் கூட நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? நான் மாறு வேஷத்தில் போகணுமா? அதுக்கெல்லாம் வேலை இல்லை. நீ தெல்ல தெளிவா, நீ தான் வெங்கடேஷ்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க கை கட்டிட்டு நிற்கிறத தவிர வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு கார் வந்து மாதம் வந்து நிற்கிது. சண்முகம் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வெங்கடேஷை கூட்டிகிட்டு வருவான். அவன் தாடி வச்சாலும் சரி, வைக்கலைனாலும் சரி, மீசை இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் சரியான்னு சொல்லி குருவரன் வந்து ஏகப்பட்ட பேட்டை வந்து சொல்லி வச்சுருக்காங்க. வைஜெயந்தி கால் பண்ணுறாங்க, என்ன அவன் வந்துட்டானா இல்லையா? மேடம் அவன் எப்படி மாறு வேஷத்தில் வந்தாலும் எல்லா ஃபோட்டோவும் வந்து கொடுத்துருக்கோம், அதனால் கண்டிப்பாக மேடம் மாட்டிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் கிட்ட எல்லாமே பார்த்து வச்சுருக்காங்க. அதனால் எப்படி வந்தாலும் ஈஸியாக வந்து அத்துப்படியாக வந்து கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க குருவரன். அவன் உள்ளேயே போகக்கூடாது, உள்ளே போனால் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்கோம், இருந்தாலும் அவன் உள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களே, ஆட்டத்தை நம்மளை மீறி எதுவும் நடக்காத அளவு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார் வந்து மாசா நிற்கிதுன்னு சொன்னல, அந்த காரில் யாரும் வரல, நம்ம வெங்கடேஷ் தான் வந்து நிற்கிறாரு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீதிபதி ஐயாவோட அசிஸ்டன்ட் மாதிரி அங்கே வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னா வந்து அரண்டு போயிட்டாங்க. என்னையா மாறு வேஷத்தெல்லாம் வருவோம்னு நினச்சோம், ஆனால் இங்கே இவருக்கு அசிஸ்டண்ட்டாக இவர் வந்து நின்றுட்டு இருக்காரு, நம்மளால் எதுவுமே நிரூபிக்க முடியாதே அப்படின்னு சொல்லும்போது, அமைதியாக இருங்கடா, எதுவும் வந்து பிரச்சனை பண்ணிடாதீங்க, அப்புறம் இங்கேயே தெரிஞ்சு போயிடும், இவர் உண்மைக்காக தான் வெங்கடேஷ் வந்து வந்திருக்காப்புல, நம்மளாம் தடுக்கிறத நினச்சா நம்ம எல்லாருமே போய் நம்ம கட்டுக்கதையை தான் கட்டிக்கிட்டு இருக்கோம் அறிவலனுக்கு எதிரான்னு சொல்லி அந்த இடத்துல குருவரன் எல்லாரையும் அமைதியாக இருக்க சொல்லிடுறாங்க. வைஜெயந்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, என்ன சொதப்பிட்டியா? மேடம் அவன் நீதிபதிக்கு அசிஸ்டண்ட்டாக வந்துட்டான், என் முன்னாடி வந்து நிற்கிறான், உன்னால் என்னடா செய்ய முடியுங்கிற மாதிரி பார்த்துட்டு போகிறான், அவன் வெளியில் வரட்டும் மேடம், நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் சரின்னு சொல்லிட்டு சிவனாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க.
நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, மேடம் உங்ககிட்டேருந்து வேணால் அவன் தப்பிச்சிருக்கலாம், நான் கேட்குற கேள்வியிலேருந்து அவன் தப்பிக்கவும் முடியாது. அதே மாதிரி அறிவழகன் மேலே நான் ரெண்டு மூணு பாயிண்ட்டை வச்சு நான் வந்து பார்த்துக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட மாலதி இல்லை, அதனால் அவங்க எந்த விதமான உண்மையும் நிரூபிக்க முடியாது, அது நமக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே அவங்க சுற்றி சுற்றி வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் மேடம், அவங்களால எந்த விதமான பதிலுக்கும் விளக்கத்தையே கொடுக்க முடியாது. அப்படியே உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் கூட அதை நம்புறதுக்கு நம்ம யாரும் வந்து எதுவும் நம்ப முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான். அந்த விஷயத்தை வச்சு தான் நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சிவனாண்டியோட டீம்லாம். அப்போன்னு பார்த்து ஜட்ஜையா வந்து உட்காந்துடுறாரு. சுற்றி நீங்கள் என்ன நடக்குதுன்னு அப்படியே மணியை வந்து நிற்கிறாங்க. செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா சீனு சீரியலில் மணி இருப்பார்ல, அவர் தான் நம்ம சண்முகம் டீமுக்காக வாதாட வந்திருக்காரு. சிவனாண்டியும் அவங்களும் நேரடியாக வந்து சந்திக்கிறாங்க. இவராக வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து யோசிக்கிறாங்க. இவர் லேசுப்பட்டவர் இல்லையே, இவரெல்லாம் ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறப்ப, என்ன சார் நான் வருவேன்னு நினச்சி பார்க்கலையோ அப்படின்னு சொல்லும்போது குருவரனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னது சிவனாண்டியே வந்து லைட்டாக வந்து அசைச்சு பார்க்குற அளவுக்கு இவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு போல இருக்கே, யாரு சார் இவர்? இது வரைக்கும் இவர் எடுத்துக்கிட்ட விஷயத்தில் உண்மை சத்தியம் இருந்துச்சுன்னா அதில் நூறு சதவீதம் வந்து போராடி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. நான் எப்படியோ என் இடத்துல அதே மாதிரி ஆப்போசிட்டில் அவர் தான் நம்பர் ஒன்னுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இருப்பினும் இங்கே ஒரு சூப்பரான விஷயம்லாம் நடக்க போகுது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்கிட்ட வந்து பேசி உங்களால் ஜெயிக்க முடியும்னு நம்புறீங்களா அப்படின்னு சிவனாண்டி கேட்குறாங்க. வில்லனோட வழக்கறிஞர், நியாயம் என் பக்கம் இருக்கிறப்ப நான் எந்த அளவுக்கு யோசிப்பேன்னு உங்களுக்கே தெரியும்னு மணிவண்ணன் பேசுகிறாங்க.